ஒரு 350 ரூபாய்க்கு டீ விற்கிற ஒரு கடை எனக்கு தெரியும். பக்கத்துலேயே ஒரு தள்ளு வண்டியில் ஒரு டீ கடையும் இருக்குது. ரெண்டு பேருமே டீ தான் விற்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே அவங்கவுங்க தர்மங்கள் இருக்குது, அவங்கவுங்க நியாயங்கள் இருக்குது, அவங்கவுங்களுக்கான விலைகள் இருக்குது. இந்த 10 ரூபா டீ விற்கிறவர் 350 ரூபா விற்கிறவருக்கு காம்படிட்டரா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இவருக்கும் அவருக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்த 350 ரூபா டீ விற்கிற ஒருத்தருக்கு அங்கே டீ இல்லை வியாபாரம். அங்கே அந்த பெஞ்சு, அந்த அட்மாஸ்ஃபியரு, அங்கே உட்காந்துருக்கிற நேரம். ஒருத்தர் டீ 350 ரூபாய்க்கு ஆர்டர் போட்டுட்டு ஒரு மணி நேரம் அங்கே அந்த கடையில் ஏசி ரூமில் உட்காரலாம். அவருக்கு நிதானமாக அமைதியும் சப்தமின்மையும் அவருக்கான பீஸ்ஃபுல்னஸ் அட்மாஸ்ஃபியரு, அதுக்கு தான் அந்த 350 ரூபா விலை. இப்படி புரிஞ்சுக்கணும் அதை. இதே டீ கடையில், டீ ரோட்டில் இருக்கிற ஒரு கடையில் 10 ரூபா தான் டீ. ஆனால் இந்த அட்மாஸ்ஃபியர்லாம் அங்கே கேட்கக்கூடாது, டீக்கு மட்டும்தான் காசு அங்கே. இந்த ரெண்டுத்துக்கும் காம்படிஷன் இருக்கான்னா இவங்க ரெண்டு பேரும் கொடுக்குற சர்வீஸே வேறு. ரெண்டு பேரும் கொடுக்குற பொருள் டீயாக இருந்தாலும் ஆனால் அடிஷ்னல் வேல்யூ அப்படிங்கிறதுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் 1ஆம் பாவகம் 5ஆம் பாவகம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள்.